அன்னையே காளியம்மா,
அன்னையே காளியம்மா,
உன்னடி பணிந்து நின்றோம் அன்னையே காளியம்மா. ஜோதியே உன்னை நெஞ்சில் சுடர்விடும் விளக்காய் ஏற்றி தொழுகின்றேன் என்னை அதிலே என்னையாய் தினமும் ஊற்றி. போதிய மட்டும் என்னை சோதித்தாய் போதும் தாயே, பொற்பதம் பணிந்தேன் கொஞ்சம் பூவிழி திறவாய் நீயே. அன்னையே காளியம்மா, அன்னையே காளியம்மா, உன்னடி பணிந்து நின்றோம் அன்னையே காளியம்மா. சீர்காழிதனிலே அன்று சிறு பிள்ளை அழுகை கேட்டு சிவனோடு ஓடி வந்து தித்திக்கும் அமுதம் தந்தாய். காரிருள் வானில் உந்தன் காதணி கழற்றி வீசி கடையூரின் பக்தன் கேட்க காட்டினாய் நிலவை அன்று. அன்னையே காளியம்மா, அன்னையே காளியம்மா, உன்னடி பணிந்து நின்றோம் அன்னையே காளியம்மா. பார்ப்புகழ் சங்கரன் உன்னை பாடிட பின்னால் வந்தாய், பரிவுடன் வல்ல நாக்கு பசிதீர உணவு தந்தாய். சீரிட தமிழால் உன்னை சிந்தித்து கவிதை சொன்னேன், சிறியவன் வாழ்வை கொஞ்சம் சீராக்கு அன்பு தாயே. அன்னையே காளியம்மா, அன்னையே காளியம்மா, உன்னடி பணிந்து நின்றோம் அன்னையே காளியம்மா. உள்ளத்தில் கோயில் கட்டி உன்னையே உள்ளே பூட்டி உயிரெனும் மாலை சூட்டி உன் பதம் தொழுதேன் தாயே. வெள்ளத்தில் துரும்பை போல விதி வழி சென்றேன் தாயே, வேதனை குழியில் நானும் வீழாமல் காப்பாய் நீயே. அன்னையே காளியம்மா, அன்னையே காளியம்மா, உன்னடி பணிந்து நின்றோம் அன்னையே காளியம்மா. சொல்லொன்று சொல்வாய் தாயே, தொல்லைகள் தொலைந்தே போக, சோகங்கள் துயரம் எல்லாம் சோதியில் கரைந்தே வேக. இல்லத்தில் இன்பம் சூழ இன்னல்கள் எல்லாம் தீர இன்னருள் புரிவாய் தாயே, எமக்கினி எல்லாம் நீயே. அன்னையே காளியம்மா, அன்னையே காளியம்மா, உன்னடி பணிந்து நின்றோம் அன்னையே காளியம்மா.
ஓமெனும் மந்திரத்தின் உட்பொருள் அறிந்தேன் இல்லை, ஒன்பது கோணம் என்பார் ஒன்றுமே தெரிந்தேன் இல்லை. பூமகள் உன் பெயர் சொல்லி புலம்பியே தொழுவேன் அன்றி, பொருள் நிறை மந்திரங்கள் புரிந்து நான் சொன்னேன் இல்லை. அன்னையே காளியம்மா, அன்னையே காளியம்மா, உன்னடி பணிந்து நின்றோம் அன்னையே காளியம்மா. நாமங்கள் கோடி சொல்லி நாள்தோறும் பூஜை செய்வார், நான் உன்னை அம்மா என்பேன் நாயேனும் வேறொன்றறியேன். சோமனின் துணையே தாயே, சுடர்விடும் ஒளியின் தீயே, சொல்லியழ உன்னை விட்டால் துணை எனக்கு ஏது தாயே. அன்னையே காளியம்மா, அன்னையே காளியம்மா, உன்னடி பணிந்து நின்றோம் அன்னையே காளியம்மா.